Next, I would like to call upon Honorable Minister of Ministry of Fisheries, Aquatic and Ocean Resource, Chairman of D C C, Honorable Ramalingam Chandrasekhar. Next, I would like to call upon Honorable Governor, Honorable Nagalingam Vedanayagan, Northern Province. Next, I, I kindly call upon Government Agent of Jaffna District, Mister Marathalingam Pradeepan. Next, I would like to call upon one of Divisional Secretariat and one of the beneficiary. Please come and join with the traditional oil lamp. Everyone. சீன அரசாங்கத்தின் சகோதர பாசம் செயல் திட்டத்தின் ஒரு அங்கமாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே கனமழையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உலர் உணவு பொதியாக வழங்க தற்சமயம் நடைபெற இருக்கின்றது. எனவே இந்த நிகழ்விலே வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற the Deputy Chief of the China Embassy, Mister Chu Jianwei அவர்களை அமைச்சர், யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் கடற்றொழில் நீரியல் மற்றும் ஆளுநர் கௌரவ நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களையும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் உயர்திரு மறையும் இம்முகத்துடன் இந்த விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்றுக் கொண்டு உத்தியோகபூர்வமாக உங்கள் எல்லோரையும் வரவேற்று தலைமையுரையையும் ஆற்றுவதற்காக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மதிப்புக்குரிய மருதலிங்கம் பிரதீபன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொண்டு, It's a great pleasure to welcome the Deputy Chief of China Embassy, Mister Uh, Honorable Su Jianwei and his team, and Honorable Minister, Honorable Ramalingam Chandrasekhar, Honorable Governor Nagalingam Vedanayagan, and the Divisional Secretaries and distinguished. It's a great pleasure to welcome to Jaffna. Thank you very much for your uh, donation to our flood affected families. அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்திலே கடந்த நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையான காலப்பகுதியிலே எங்களுடைய மாவட்டம் கடுமையான வெள்ள பாதிப்புக்கு உட்பட்டிருந்தது. அஹ் அந்த வகையிலே அந்த காலப்பகுதியிலே அறுநூற்றி பத்து தசம் மூன்று மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி எங்களுடைய மாவட்டத்திலே பதிவாகி இருந்தது.
பன்னிராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் அந்த வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டிருந்ததோடு அறுபத்தி நான்கு பாதுகாப்பு நிலையங்களிலே ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஐயாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் பாதுகாப்பு நிலையங்களிலே தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த வெள்ளத்தினாலே எங்களுக்கு மாவட்ட ரீதியாக நூற்றி இருபத்தி ஒன்பது வீடுகள் பகுதி அளவிலும் மூன்று வீடுகள் முழுமையாகவும் சேதமடைந்திருந்தது. இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்களுக்கான இந்த உதவி திட்டம் வழங்குகின்ற இந்த செயற்பாடு சீன அரசாங்கத்தினாலே எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. சீனாவினுடைய சகோதர பாசம் என்று சொல்லுகின்ற அந்த செயற்திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட ஒவ்வொரு பொதியும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுமதியான பொதி இந்த எங்களுக்கு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பதினைந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளில் இருக்கின்ற ஆயிரத்தி எழுபது குடும்பங்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. இதனுடைய மொத்த பெறுமதி கிட்டத்தட்ட ஆறு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியாக இந்த பொருட்கள் கிடைத்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த வெள்ள பாதிப்பு உட்பட்ட மக்களுக்கு இத்தகைய சீனாவினுடைய சகோதர பாசம் செயற்திட்டத்தின் மூலம் எங்களுக்கு வழங்க முன்வந்திருக்கின்ற இந்த சீன அரசாங்கத்திற்கு அதனை நெறிப்படுத்தி இருக்கின்ற Deputy Chief of China Embassy Honorable Su Yanwei அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு இந்த செயற்திட்டத்தை எங்களுக்கு எங்களுடைய மாவட்டத்திற்கு இவ்வளவு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுபது குடும்பங்களுக்கு வழங்கியமைக்காக நான் என்னுடைய நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ அமைச்சர் மற்றும் கௌரவ வடமாகாணத்தினுடைய ஆளுநர் அவர்களையும் அன்போடு வரவேற்றுக் கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி.
வடமாகாணம் முழுவதும் அஹ், பாரிய அளவினாலே ம- வெள்ளம் ஏற்பட்டு பல பாதிப்புகள் ஏற்ப- ஏற்படுத்தப்பட்டது. அந்த வகையிலே அந்த வெள்ளம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உதவியை வழங்க வேண்டும் என்பதற்காக அஹ், சைனாவினுடைய அஹ், சீனாவின் சகோதர பாசம் என்ற திட்டத்தின் கீழே இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்று அஹ், அவர்களுக்கு உலர் உணவுப் பொதிகள் வழங்கப்பட இருக்கின்றன. அந்த வகையிலே இது இன்று யாழ்ப்பாணத்திலே இது வழங்கப்பட இருக்கின்றது. அவர்கள் இந்த மாவட்டத்துக்கு மட்டுமல்ல, மற்ற நான்கு மாவட்டங்களுக்கும், வடமாகாணத்தில் இருக்கிற ஐ- அனைத்து ஐந்து மாவட்டங்களுக்கும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இந்த உதவியை வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் அவர்களுக்கு அஹ், அஹ், சீனாவுடைய இங்கு இன்று இது வந்திருக்கின்ற பிரதி தலைமை அஹ், அஹ், பொறுப்பாளர், சைனா எம்பசியினுடைய பொறுப்பாளர் கௌரவ சு ஜான்வி அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். I I I want to uh, thank you, uh, the, um, uh, Honorable Su Janvi, the Deputy Chief of the China Embassy, for arranging this uh, uh, um, Um, and food, food packages to the families those who are affected by the flood and last uh, November. So that uh, we are very grateful to you for giving assistance to the flood affected uh, families in uh, this is uh, today's uh, in the Jaffna district, and you also um, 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 uh, arranging to provide assistance to other districts as well, in the other four, four districts as well. Thank you very much on behalf of the people of Northern Province for arranging this uh, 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 food packages for the flood affected families. Thank you very much.
ஆஹ், வருகை தந்திருக்கின்ற ஆஹ், எங்களுடைய ஆளுநர் அவர்களே, அதே போன்று சீனாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற ஆஹ், பிரதி பணிப்பாளர்களில் ஒருவரான ஒருவர் அவர்களே, மிஸ்டர் ஷூ யான் ஷூ யான்வி அவர்களே, ஆஹ், அதே போன்று வருகை தந்திருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆஹ், இன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், ஆஹ், கடந்த ஆஹ், காலத்து வெள்ளம் என்பது அல்லது மழை வீழ்ச்சி என்பது இலங்கையிலேயே மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு மழை வீழ்ச்சி. ஆஹ், அதன் மூலமாக யாழ்ப்பாணத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்ட ஒரு நிலைமை. அப்ப இதற்கான உதவிகளை அன்றைய காலகட்டங்களில் பல்வேறு மக்கள் இணைந்து, தொண்டர் அமைப்புகள் இணைந்து செய்த போதிலும் கூட, ஆஹ் இன்னும் கூட அந்த பாதிக்கப்பட்ட மக்களில் பல்வேறு மக்கள் இன்னும் கூட அந்த அந்த நிலையிலிருந்து மாறாத ஒரு நிலை இருக்கின்றது. அதனால் அந்த வகையில் அஹ், இன்றைக்கு எங்களுக்கு சீனாவால் வழங்கப்படுகின்ற ஆஹ், இந்த உதவி என்பது மிகவும் முக்கியமான உதவி. ஆஹ், அதனால் முதலில் நாங்கள் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று சீனாவால் இது முன்வைக்கப்பட்டிருக்கின்ற சுலோகம் என்பது சீனாவின் சகோதர பாசம் என்கின்ற தொனிப்பொருள். அந்த சகோதர பாசத்திற்கு அது எந்த ஒரு நாடாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவ்வாறான பாசத்தை வெளிக்காட்டுவார்களாக இருந்தால் உண்மையிலேயே அதற்கு நாங்கள் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் இன்றைக்கு சீனாவால் வழங்கப்படுகின்ற இந்த உதவிகளுக்கு மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். Uh, Dear comrade Mister Xu Yanwei, we are very thankful very much for you. Uh, your slogan is சீனாவின் சகோதர பாசம், சீனே சகோதரத்தை செனாஸ். That is one of Tamil, one Sinhala. Uh, yes, we got a lot of damage last time. Uh, that's why we are suffering yet Uh, we like to once again uh, thank you very much to China, China and your help. Uh, we are expecting not only this, uh, we are expecting more help from you. Uh, I think China will done all the facilities for us. Thank you very much, China and uh, China Embassy. Thank you very much.
My thanks to Honorable Governor, Mister Nagalingam, and also my Machan, uh, Honorable Minister uh, Ramalingam, uh, especially from Colombo to join us today. It is uh, my great pleasure and uh, uh, dear, dear friend, though, though because of the media of friends <laughs> that I cannot see most of you today, uh, but it is really my honor and pleasure to, to arrive at Jaffna. It, actually, Jaffna is a city of dreams. When I was a small boy, when I was in China, I watched news uh, about, because China and Sri Lanka enjoy very long friendship. In China, you can see a lot of news about Sri Lanka. So I learned Jaffna when I was a pupil. I had dreamed that one day maybe I can come to this city. But this is fate. This is something arranged by fate. You know, I, I came here, you know, so really from the bottom of my heart, I feel very happy, especially with my friends, so many friends with me today. So now, under the leadership of Chinese Communist Party and President Xi, Chinese people is working very hard to achieve our dream, Chinese dream. Chinese dream is uh, promote, push forward our Chinese modernization and achieve this national rejuvenation. And during the state visit made by President Anura Dissanayake to China this January, the two heads of state reached great, a lot of important consensus outcomes. And one of the most important one is China-Sri Lanka will jointly build China-Sri Lanka community with shared future. So in our view, Sri Lanka people also has a dream. This dream is also to build Sri Lanka into a clean Sri Lanka, without poverty and with digitalization. So in this process of achieving Sri Lanka dream, Chinese dream and Sri Lankan dream can come together because we are jointly build a, a community with a shared future. That's why I need to take this opportunity to share with you that uh, after this serious flood happened in Sri Lanka last year, uh, our government has provided uh, forty million rupees cash, cash, cash assistance to Sri Lanka with uh, four hundred million rupees material uh, uh, assistance. And beyond that, embassy also feel this kind of obligation that uh, we still need to do something, especially after our ambassador visited the Northern Province last November. When he come back to Colombo, he, he told us we need to continue to support, help our brothers and sisters in Northern Province. That's why we had such a trip today, and to bring around two thousand five hundred, uh, two thousand five hundred parcels to our friends here. Um, this is uh, just as the minister said, it is uh, just the beginning. Oh, I um, okay. Two. Uh, the minister said, we will continue to support, help, work together with our Sri Lankan friends to um, provide all this necessary help within our capacity uh, in the long run. And uh, as I shared with other friends, you know, in your dream, achieve your national rejuvenation, China is happy to be part of it and a strong part of it. And uh, I wish to take this opportunity to uh, thank you all again with us today. I wish you every success in twenty twenty-five, especially under the leadership of our governor with uh, this facilitation with Minister of Fishery. I think uh, people, not only people in Northern Province and people in Sri Lanka under the leadership of President Dissanayake, uh, you will have a great future. Uh, it's so happy that China can be part of it. Thank you very much. Thank you again.
வணக்கம். இன்று கடந்த வெள்ளத்தின் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ச்சியாக சீனா உதவி செய்து வருகின்றது. அப்ப அந்த சீனாவினுடைய உதவிகளில் இன்னொரு கட்டமாக இன்றைக்கு நிகழ்ந்த இந்த நிகழ்வு என்பது மிகவும் முக்கியமானது. அவர்கள் செய்கின்ற உதவி வரவேற்கத்தக்கக்கூடியது. உண்மையிலேயே இது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்களுக்கு மிகவும் பெரிய பேருதவியாக இருக்கும். அதனால் முதலில் இன்றைக்கு இந்த உலர் உணவு பொதிகளை வழங்கி வைத்த சீனாவுக்கு, சீன நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியினை நான் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி சீனா. அதே போன்று அவர்களுடைய தலைப்பு சீனாவின் சகோதர பாசம். உண்மையிலேயே அவ்வாறான ஒரு சகோதர பாசமாக அது தொடர வேண்டும் என்பது எங்களுடைய அவா. அந்த வகையில் உலகமே இன்றைக்கு சகோதர பாசத்தால் பிணைந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் சீனா எங்களுடைய நாட்டின் மீது நீட்டுகின்ற நேசக்கரங்களுக்கு, சகோதர பாசத்திற்கு நாங்கள் வரவேற்கின்றோம். நாங்களும் அதை அரவணைத்துக் கொள்வதற்கும் தயாராக இருக்கிறோம். நன்றி. இருப்பது வேறு எதுவுமல்ல, நாட்டில் இப்பொழுது நாங்கள் ஆட்சி பீடத்திற்கு வந்து எண்பது நாட்களுக்கு மேலாகின்றது. இந்த எண்பது நாட்களுக்கு பிறகு நாங்கள் வந்த நாட்டை திரும்பி பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு உண்மையிலேயே திருப்திப்படக்கூடிய ஒரு நாடாக கட்டியெழுப்புகின்ற பயணத்தினுடைய அடித்தளத்தை அல்லது அதற்கான அணுகுமுறைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். அதற்கு உண்மையிலேயே முதலில் நாங்கள் விசேடமாக இந்த நாட்டு மக்களுக்கு நன்றியை தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல் போது மக்கள் எங்களை தெரிவு செய்தார்கள். தெரிவு செய்தது மாத்திரமல்ல, மக்களுக்கு எங்களுடைய பெரும்பான்மையான அதிகாரத்தை வழங்கியிருக்கின்றார்கள். அதே போன்று யாழ் மாவட்டத்தில் மக்கள் எங்களை முதன்மையான கட்சியாக தெரிவு செய்திருக்கின்றார்கள். அதனால் யாழ் மாவட்ட மக்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, நிச்சயமாக இந்த நிலைமையின் கீழ் நாங்கள் இப்பொழுது நாட்டை கட்டியெழுப்புகின்ற செயற்பாட்டினை முன்னெடுத்து வருகின்றோம். அதில் தான் முதலாவதாக கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற வேலை திட்டத்தை முன்னெடுக்கின்றோம். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் என்பது வேற எதுவும் அல்ல, நாட்டை வெறுமையாக தூய்மைப்படுத்துவது மாத்திரமல்ல, ஒட்டுமொத்தமாக நாட்டை தூய்மைப்படுத்துகின்ற, மக்களுடைய மனங்களை தூய்மைப்படுத்துகின்ற செயற்பாடு. அது மாத்திரமல்ல, விசேடமாக